திரு வெங்கடேசன் மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே வக்கீம் சந்திரனுடைய வந்தே மாதரம் பாடலை நூற்றாண்டுகளுக்கு மேலாக இந்த நாடு விவாதித்துக் கொண்டிருக்கிறது அந்த பாடலை முதன் முதலில் மெட்டமைத்து பாடிய ரவீந்திரநாத் தாகூரே அதற்கு இரண்டு சதாப்தத்துக்கு பின்பு எழுதிய காரே வைரே என்ற தன்னுடைய நாவலில் அந்த பாடல் பற்றி விவாதித்திருக்கிறார் அரசியல் சாசன சபை அந்த பாடலை மிக விரிவாக விவாதித்து இரண்டு சரணங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு நான்கு சரணங்களை விடுவித்து ஒரு முடிவு செய்தது இவ்வளவுக்கும் பிறகு இந்த அவையில் இந்த பாடலினுடைய நூற்றி ஐம்பதாவது ஆண்டை ஒட்டி விவாதிக்க வேண்டும் என்று ஆளுங்கட்சி தரப்பு விரும்பி இருக்கிறது பிரதமர் அவர்களே குறிப்பிட்டதை போல வந்தே மாதரம் என்ற இந்த முழக்கம் இந்திய விடுதலை போராட்டத்திற்கு ஆன்மாவாக அமைந்தது என்று குறிப்பிட்டார் உண்மைதான் இந்த ஒரு முழக்கம் மட்டுமல்ல வந்தே மாதரம் என்ற முழக்கத்திற்கு இம்மி அளவும் குறைந்ததல்ல ஜெய் ஹிந்த் என்ற முழக்கம் ஜெய் ஹிந்த் என்ற முழக்கத்திற்கு துளி அளவும் சளைத்ததல்ல குலாப் ஜிந்தாபாத் என்ற முழக்கம் ஒவ்வொரு முழக்கத்திற்கும் பின்னாலும் லட்சக்கணக்கானவர்கள் திரண்டார்கள் தூக்கு கயிற்றை முத்தமிட்டவர்கள் துப்பாக்கி குண்டுக்கு நெஞ்சு காட்டியவர்கள் பீரங்கியின் வாயிலில் வைத்து சுட்டுத் தள்ளப்பட்டவர்கள் காலடி எத்திக்கப்பட்டவர்கள் பொதுக்கூட்டம் கேட்டவர்கள் கிடங்கை கொள்ளையடித்தவர்கள் தண்டிக்கு போய் உற்றுக்கா உப்பு காய்ச்சியவர்கள் அதே போல இருந்து கப்பல் ஓட்டியவர்கள் என்று ஒவ்வொரு முழக்கத்துக்கும் பின்னால் லட்சக்கணக்கானோர் திரண்டார்கள் அது சரி நீங்கள் எந்த முழக்கத்துக்கு பின்னால் திரண்டீர்கள் இந்த முழக்கங்கள் எல்லாம் யாருக்கு எதிராக எழுப்பப்பட்டதோ அவர்களுக்கு பின்னால் நீங்கள் இருந்தீர்கள் தப்பி தவறி விடுதலை போரில் பங்கெடுத்தால் கூட தவறி பங்கெடுத்து விட்டேன் என்று மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துவிட்டு விட்டு வெளியில் வந்தீர்கள் இந்த முழக்கத்தை கடந்த காலங்களில் ஏந்தியவர்கள் எல்லாம் எழுதியவர்கள் எல்லாம் விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்தவர்கள் ஆனால் அதற்கு எதிர்த்து இருந்துவிட்டு நீங்கள் இன்றைக்கு இதை விவாதிக்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுதுதான் உங்களது அரசியல்

வந்தே மாதிரம் பாடலின் ஆறு சரணங்களையும் பாட வேண்டும் என்று மகாராஷ்டிர மாநில அரசு சுற்றறிக்கை அனுப்புகிறது அடுத்தவர் உதடு என்ன பாடல் பாட வேண்டும் என்பதை தீர்மானிக்க உங்களுக்கு எந்த சுதந்திரத்தை யார் கொடுத்தது என்ற கேள்வி